வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி காணப்படுது. ஏற்றம் அடைஞ்சால் எவ்வளோ ஏற்றமடையும், சரிஞ்சா எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கி ஒரு கிராம் விலையிலும் சரி, ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ச்சியாக பூஜ்ஜியமாக நீடிக்கிறதுனால ஒரு கிராம் மீண்டும் முந்நூறாகும், பத்து கிராமோட விலை மூன்றாயிரம் ரூபாயாகும், ஒரு கிலோ மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் தொடர்ச்சியாக நீடிக்குது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, கடைசியாக ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோடு நீடிக்குது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக கடைசியாக இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம், சவரன் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்காம், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து இரநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு இருபது ரூபாய், சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் கடைசியாக விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் பதினான்காயிரத்தி அறுநூறாம், சவரன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி எட்நூறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமாக ரெண்டாயிரத்துலேருந்து மூன்றாயிரம், சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக மூன்றாயிரத்துலேருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கவே இல்லை. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றம் சரின்னு மாறி மாறி காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரின்னு காணப்படுறதுக்கு காரணமாக பார்க்கப்படுது.